கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருவருகை காலம் துவங்கி ஒரு வாரத்தை நாம் நிறைவு செய்ய போகிறோம். நாளை தினம் திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறை நாம் துவங்குகிறோம். திருவருகை காலம் இரண்டு நோக்கங்களை கொண்டது. ஒன்று, ஆண்டவருடைய பிறப்பு விழாவுக்கு, அதாவது இயேசுனுடைய முதல் வருகை, அவர் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்த அந்த நிகழ்வை தான் கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடுகிறோம். அப்போ கிறிஸ்துமஸ் என்பது இயேசுனுடைய முதல் வருகை. அப்போ அந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்காக நம்மை ஆயத்தம் செய்வதற்கு திருவருகை காலம் தரப்பட்டிருக்கிறது. அந்த ஆயத்தம் வெறும் வெளி அடையாளங்களில் அல்ல, வெளி அடையாளங்களில் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளத்தையும் நாம் தூய்மை செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையும் நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். இது திருவருகை காலத்தினுடைய முதல் நோக்கம். திருவருகை காலத்திலே திரு அவை நமக்கு இன்னொரு செய்தியும் சொல்லுகிறது. இயேசுனுடைய இரண்டாம் வருகைக்காகவும் நாம் நம்மை தயார் செய்ய வேண்டும். முதல் வருகை இயேசுனுடைய பிறப்பு, கிறிஸ்துமஸ் விழா எல்லாருக்கும் தெரியும். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி நாம் அதை தயார் செய்ய முடியும். 24ஆம் தேதிக்குள்ளே எல்லாம் தயார் பண்ணிடுவோம். ஆனால் இயேசுனுடைய இரண்டாம் வருகை என்னைக்கு தெரியாது, எப்போது நமக்கு தெரியாது. ஆனால் அது எப்போது வந்தாலும் எப்போது நடந்தாலும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இரண்டாம் வருகைக்காக நம்மை ஆயத்தம் செய்ய வேண்டும் என்று திரு அவை நம்மை எதிர்பார்க்கிறது. ஒரு வாரத்தில் நாம் என்ன தயார் செய்திருக்கிறோம்? 7 நாட்கள் முடிய போகிறது. எந்த அளவுக்கு நம்முடைய ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கிறது? நான் ஏற்கனவே சொன்னது போல வெளி அடையாளங்கள் நடக்குது. கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் நடக்கிறது, இது போல் ஆலய டெக்கரேஷன்ஸ் நடக்கிறது, நம்முடைய வீடுகளை டெக்கரேட் பண்ணுவதற்கு நாம் ஆயத்தமாக இருப்போம். இளைஞர்கள் குடியில் ஜோடிப்பதற்கு இதெல்லாம் வெளியே. ஆனால் அதெல்லாம் போதாது, நம்முடைய ஆன்மாவை தயாரிக்க வேண்டும். ஆக இந்த 7 நாட்கள் ஒரு வாரம் கடந்து போக இருக்கிறது. நாம் என்ன நமக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம்? இந்த ஒரு சிந்தனையோடு இன்றைய வாசகத்துக்குள் நாம் நுழைவோம். நற்செய்தி வாசகத்தில் வரக்கூடிய ஒரு வாக்கியத்தை அல்லது ஒரு செய்தியை மட்டும் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நாம் நற்செய்தி வாசகத்தில் படித்தோம். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது, நிறைய மக்கள் இருக்கிறார்கள், இயேசு அவர்களை கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். பரிவு கொண்டார். அவர்கள் ஆயர் இல்லா ஆடுகளைப் போல் அலை கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். இதைத்தான் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிறோம்.
இயேசு மக்களை பார்த்தபோது அந்த மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். திரண்டிருந்த மக்களை பார்க்கிறார். அவர்கள் ஆயனில்லா ஆடுகளை போல இருக்கிறார்கள், ஆயனில்லா ஆடுகளை போல சோர்ந்து காணப்பட்டார்கள் என்ற வாக்கியத்தை நாம் பார்க்கிறோம். பொதுவாக ஆடுகளுக்கு ஆயன் வேண்டும். இந்த காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கெல்லாம் ஒரு ஆயன் வேண்டும், அல்லது அதை வழிநடத்துவதற்கு ஒருவர் வேண்டும் என்று அல்ல. மாடுகளுக்கு கூட ஆயன் வேண்டும் அல்ல, ஆனால் ஆடுகளுக்கு ஆயன் வேண்டும். ஏன் ஆடுகளுக்கு ஆயன் வேண்டும் என்றால், ஆயன் இல்லை என்றால் ஆடுகள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒன்று, தன்னை எதிர்க்க வரக்கூடிய எந்த ஒரு விலங்காக இருக்கட்டும், அதை எதிர்த்து ஆடுகளால் சண்டை போட முடியாது. அது ஒரு மென்மையான ஒரு விலங்கு, சண்டை போட முடியாது. அதை விட வலிமையான விலங்குகள் அவை அடித்து போடும். ஃபைட் பண்ண தெரியாது, எதிர்ப்பை வெளிக்காட்ட தெரியாது, தன்னை தற்காத்து கொள்ளக்கூட தெரியாது. பல பேர் ரொம்ப பெரியவங்களா இருக்கிறீங்க, ஆட்டுக்கரை அலமேலு அப்படின்னு படம்லாம் பார்த்துருப்பீங்க. ஆட்டுக்கரை அலமேலு, அதில் அந்த ஆடு நல்லா சண்டை போடும், அது சினிமா. ஆனால் பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய ஆடுகள் சண்டையெல்லாம் போடாது. அதை ஈஸியாக அடுத்தவருக்கு பலியாகக்கூடிய ஒன்று. எனவே ஆயன் வேண்டும், பாதுகாப்பு ஆயன் வேண்டும். ரெண்டாவது, இந்த ஆடுகள் தானாக இரை தேடி அல்லது புல்லை தேடி போகாது. அதை வழி நடத்த வேண்டும். எங்கே நீர்நிலைகள் இருக்கிறது, எங்கே இந்த அதுக்குண்டான தீனி இருக்கிறதுன்னு சொல்லி அந்த ஆயன் வழி நடத்த வேண்டும், வழி காட்ட வேண்டும். அப்போ அதுக்கு ஆயன் வேண்டும். பாதுகாப்பு, உணவு, இதெல்லாம். அப்போ ஆயன் என்பவன் ஆடுகளுக்கு ரொம்ப அவசியம். இயேசு சொல்றார், இந்த மக்களை பார்க்கும்போது இவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இவங்களுக்கு வாழ்க்கை கிடையாது, வாழ்க்கை இழந்திருக்கிறார்கள், பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த சமூகத்தில் அவர்களுக்குன்ட்டு ஒரு தலைவன் கிடையாது, அவர்களுக்குன்ட்டு ஒரு லீடர் கிடையாது, அவர்கள் மீது இரக்கம் கொள்கிற, அன்பு கொள்கிற, அவர் மீது பரிவு கொள்கிற யாருமே இல்லை. அதனால இந்த ஆயன் இல்லா ஆடுகள் இங்க போகணுமா, அங்க போகணுமா, இப்படி போகணுமா, அப்படி போகணும் தெரியாம அலைந்து அலைந்து சோர்ந்து காணப்பட்டது போல இந்த மக்களுடைய வாழ்க்கை இருக்கு. எனவே இயேசு என்ன சொல்கிறார்? அவர்கள் மீது பரிவு கொண்டார், அவர்கள் மீது பரிவு கொண்டார். அது பின்பாக அவர்களுக்கு அற்புதங்களை செய்கிறார்.
அவர்களை குணமாக்குகிறார், பசியை போக்குகிறார், பேய்களை ஓட்டுகிறார், உடல் நலம் குன்றியோரை அவர் நலமாக்குகிறார். பரிவு அப்படின்னா வெறுமனே பச்சாதாபம் இல்லை, ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்க, ஐயோ ஃபீல் பண்ணுறது கிடையாது. பரிவு கொண்டவர் ஆக்ஷனில் இறங்குகிறார், செயல்பாட்டில் இறங்குகிறார். நோய்களை குணப்படுத்தினார், அவர்களுக்கு உணவை கொடுத்தார். 5000 பேர் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அவர் உணவு கொடுக்கிறார், பசியை போக்குகிறார், தாகம் போக்குகிறார், ஆக்ஷனில் இறங்கினார். பரிவு என்பது வெறுமனே பச்சாதாபம் அடைவதல்ல. ஃபீலிங்ஸ், ஃபீல் சாரி, உன் நிலைமையை பார்த்து நான் அப்படியே சாரியாக இருக்கிறேன், ஒரு மன வருத்தப்படுகிறேன், ரொம்ப அனுதாபம் காட்டுறேன் இல்லை, அது ஆக்ஷனில் இறங்க வேண்டும். இயேசு பரிவு கொண்டார். பிரியமான இதை இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொஞ்சம் ஒட்டி பார்ப்போம். கிறிஸ்துமஸ் விழா வருகிறது. இன்றைக்கு பரிவு கொள்ள வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நான் மட்டும் ரொம்ப சந்தோஷமா, நான் மட்டும் ரொம்ப மகிழ்ச்சியா, நான் மட்டும் ஆடம்பரமா, நான் மட்டும் ரொம்ப வசதியாக கொண்டாடுவதல்ல கிறிஸ்துமஸ் விழா. அவர் ஏழையாக வந்தார், நமக்காக வந்தார், நம் மீது பரிவு கொள்வதற்காக வந்தார். நம் மீது பரிவு கொண்டு அவர் ஒரு மனிதனாக அடிமை நிலை ஏற்று ஒரு குழந்தையாக வந்தார். அந்த விழாவை கொண்டாடுகிற போது நாம் யார் மீதும் பரிவு காட்டாமல், யார் மீதும் நம்முடைய அன்பை காட்டாமல் இந்த ஒரு விழாவை நாம் அணுக முடியாது. ஆக கிறிஸ்துமஸ் விழா பரிவு காட்டுவதற்காக அழைக்கப்படுகிறோம். நம்மை சுற்றி நிறைய பேர் ஆயனில்லா ஆடுகளை போடு இருக்கிறார்கள். நாம் ஒரு ஆயனாக இருக்க முடியுமா? நாம் ஒரு வழிகாட்டுபவனாக, பாதுகாப்பு கொடுப்பவனாக அவங்களுக்கு இருக்க முடியுமா என்பதுதான் இன்றைக்கு இந்த நற்செய்தி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சவால்.